ரொம்ப we had a nice chat, சூப்பரான ஒரு சேட் இருந்தது. அன்னைக்கு வந்துட்டு ரோல்ஸ் ராய்ஸ் முன்னாடி அவர் கூட கார்ல போன மாதிரி ஐ செவன்ல அவர் வாங்கினார் இப்போ ரீசெண்டா.
அந்த பார்த்திருக்கோம் அந்த வீடியோ.
அதுல அதுல நான் போ அந்த நான் வந்து வீடியோவும் எடுக்கல.
ஓகே, ரைட்.
ஏன்னா அது என்னன்னா, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப இருக்கும்போது சார் கூட நான் எடுத்த கடைசி வீடியோவா இந்த மாதிரி நான் பார்த்த மாதிரி இருக்கும், நான் போட்டுடுவேணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் அதை எடுக்கல.
ம்.
சார் கூட நான் சார் வீடு வரைக்கும் என் காரை வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஓட்டுன்னு சொல்லிட்டேன். சார் வீடு வரைக்கும் நான் சாரோட அன்னைக்கு அந்த ஐ செவன் கார்ல போனேன். ஐ செவன் கார்லலாம் போகும்போது சும்மா, ஏன்னா அதுல வந்துட்டு பெரிய டிவி இருக்கும் உள்ளுக்குள்ள.
ம், ம், ம்.
நான் வந்து சும்மா விளையாட்டுக்காக யூடியூப் போட்டு, சார் இவங்கெல்லாம் உங்களை என்னமோ டெய்லி நேர்ல இருந்து பக்கத்துல இருந்து இருக்கிற மாதிரி பேசுறாங்களே சார், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
<laughs>
நிஜ ஏன்னா because அவங்க என்னமோ லிட்ரலா அவங்க எல்லாருமே பெட்ரூம்லயோ ஹால்லயோ ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிற மாதிரி நினைச்சு பேசுறாங்க.
நீங்க யார் சொல்றீங்கன்னு புரியுது. ம்.
ஆஹ் எனக்கு வந்துட்டு அவங்க சொல்ல
<laughs> நல்ல வேளை நம்மள மாட்டி விடல நீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். சார் உங்க பாருங்க, இந்த பசங்க உங்களை விமர்சனம் பண்றாங்க.
இல்ல சார், விமர்சனம் பண்றது கரெக்ட் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
<laughs>
விமர்சிக்கிற விஷயத்த மட்டும் விமர்சிச்சா போதும். நான் வந்து இப்போ வருணை வந்துட்டு தெரு முனையில பார்த்தேன், அவன் வந்துட்டு ஷார்ட்ஸ் போட்டு, இது நமக்கு தேவையில்லை.
ம். அவன் வந்து ப்ளூ கலர் ஷார்ட்ஸ் போட்டிருந்தான்.
வருண் டிவியோ யூடியூப் வழியாவோ என் மீடியம்குள்ள வந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்போ அதை விமர்சிக்கலாம்.
புரியுது.
அதனால that is that was my personal space. நான் சும்மா I want to see his reaction.
என்ன சொன்னார்? என்ன சொன்னார்?
நான் நினைச்சதை விட அவர் ரியாக்ட், நானும் அப்பப்போ பார்த்து செம்ம காமெடியா இருக்கும்டா அப்படின்னாரு. எனக்கு ஒண்ணுமே சி எனக்கு என்னன்னா.